சுக்கிர திசை இந்த வார்த்தையை படிக்கும் போதே மனதில் ஒரு இனம்புரியாத மகிழ்ச்சி. காரணம் சுக்கிர திசை நடப்பில் வந்தால் கோடீஸ்வர சொகுசு வாழ்க்கையை தருவார் என்று நாம் நினைத்து கொண்டிருப்பதே. இப்பொழுது கூட வேகமாக முன்னேறும் சிலரை பார்த்து நாம் கூறுவதுண்டு, உனக்கென்னப்பா sukran உச்சத்துல இருக்கான் என்று. அப்படி நாம் சொல்ல காரணம் நம் மனதில் ஆழமாய் பதிந்து போன சுக்கிரனை பற்றிய பின்பம். அதை முற்றிலும் தவறு என்று ஒதுக்கிவிட முடியாது தான் என்றாலும் அப்படியே ஏற்றுக்கொள்வதிலும் நமக்கு சில மாற்று கருத்துகள் உள்ளன. நாம் ஒவ்வொரு பதிவிலும் சொல்வது போல வாங்கிய சாரத்தை பொறுத்தும் இருக்கும் ஸ்தான பலத்தை பொறுத்தும் ராசியில் சுக்கிரன் நிற்கும் நிலை பொறுத்தும் சுப கிரகங்களின் பார்வை பொறுத்தும் எந்த லக்கினம் என்றாலும் அவரின் திசை யோக திசை தான். அது தனுசு மீன லக்கினம் என்றாலும் கூட. உதாரணமாக மீன லக்கினத்திற்கு சுக்கிரன் துலாத்தில் ஆட்சி பெற்றாலும் கூட குருவின் சாரத்திலோ அல்லது செவ்வாய் சாரத்திலோ.